அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கிற மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு பயங்கரமாக போச்சுங்க. பயங்கரமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். எபிசோடு இன்னும் நான் பார்க்கல. ஏன் அப்படின்னா கொஞ்சம் வீட்டில் பிஸியாக இருக்கேன், கொஞ்சம் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க. காலையிலேருந்து ரிவ்யூ கூட இன்னும் பண்ணலங்க. Vika பற்றின சீரியல் பார்த்துட்டு ஒன்றுமே இன்னும் சொல்லவே இல்லை. சாரிங்க, மன்னிச்சிருங்க. இனிமேல் கண்டினியூஸாக போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். ஆனால் இன்றைக்கி எபிசோடு பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இன்றைக்கி எப்படி நான் எப்படி ஹாட்ஸ்டாரில் பார்க்க முடியல, டிவியில் தான் பார்க்கணும். அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கேட்டேன், பயங்கரமாக இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து நம்ம விஜய் காவேரியோட சீன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. மாமிக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து கே நல்ல சீன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. மாமி சூப்பராக வந்து ஃபன் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சூப்பருங்க. இன்றைக்கான எபிசோடு பயங்கரமாக பட்டையை கிளப்பிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்மளோட விஜயும் விஜய்க்கும் மாமிக்கும் கே நல்ல செம்மையாக வந்து கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி நம்ம ப்ரொமோலாம் பார்த்தோம். அதுவும் இல்லாமல் அவங்களோட சீன்ஸ்லாம் வரப்போ வந்து கொஞ்சம் நல்லா கொண்டு போகிறாங்க இல்லையா. நான் ரொம்ப நாளாக இவங்க மாமி வந்த உடனே இவங்க கேஷுவலாக பேசிப்பாங்க, விஜய் காவேரி விஜய் மாமியும். அப்போ என்ன ஏப்பா சூப்பர்ப்பா, இந்த பையன் எப்படி இல்லை எல்லாரோடையும் கரெக்டாக வந்து சீரியல் அப்படி பண்ணிடுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கேரக்டர் அந்த மாதிரி ஒத்து போயிருக்கனால சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து இனிமேல் இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் நான் வந்து இன்றைக்கி நடந்த விஷயங்களை பற்றி கண்டிப்பாக பேசுகிறேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இந்த நேற்று நேற்றுக்கு நைட்டு இருந்து ஒரே பிஸிங்க, என் கோயில் திருவிழா, அதனால் வந்து வீடியோ போட முடியல, வீடியோ பார்க்க முடியல. என்ன அதனால் வந்து வீட்டில் நிறைய கெஸ்ட் இருந்ததுனால வந்து ஒன்றுமே பண்ண முடியல, டைமே கிடைக்கல. கேப் இருக்கிற டைமில் இப்போ வீடியோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து சூப்பருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இன்றைக்கான எபிசோடை பற்றி கண்டிப்பாக மா நான் பேசுகிறேன். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது இன்றைக்கான எபிசோடில், அதனால் கண்டிப்பாக அதை பற்றி பேசணும். சீரியல் நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு கேட்ட கொஞ்சம் கொஞ்சம் கேட்டதை வச்சு தான் நான் வந்து யோசித்து வச்சுருக்கேன். ஆனால் வீடியோ டீ அதாவது சீரியல் ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன், சரிங்களா?